மரவள்ளி கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து like பண்ணுங்கள் பிடிச்சவங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்கணும் அப்படின்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா தோல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து குக்கரில் அஞ்சு விசில் விட்டுக்கலாம். இல்லை ஆறு ஏழு விசில் விட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு சேர்த்துக்கோங்க. விசில் வந்து அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அது தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ஒரு டேஸ்டியான மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிரும். இது கூட ஒரு கதை இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன கதை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நம்ம ரொம்ப வந்து நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டப்ப எங்கள் அம்மா வந்து வால்பாறை சைடில் தான் வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்தவங்க. ஸோ அந்த எஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வீட்டில் கல்யாணம் ஆனப்ப மரவள்ளி கிழங்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் விருந்து சாப்பாடாக போட்டாங்களாம். அப்போ சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். அந்த வீட்டை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்கு விருந்து போட்ட வீடு, மரவள்ளி கிழங்கு விருந்து போட்ட வீடுன்னு சொல்லி கடைசி வரைக்கும் சொன்னாங்களாம். அப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு தானா, அது இன்னமும் மன ஞாபகமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு பார்க்கும் போதெல்லாம் அவங்க வீடு தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. பஞ்சத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டினி போடாமல் காப்பாற்றின இந்த மரவள்ளி கிழங்கை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத comment ல சொல்லுங்கள். அதே மாதிரி like பண்ணுங்கள். Thank you.